அந்த ஆத்தி மரத்திலே எழுந்திருக்கக்கூடிய இறைவனிடத்தே சென்று நம்முடைய நாயனார் விண்ணப்பித்துக் கொள்ளுகின்றார். அடியேன் மனையில் எழுந்தருளி அமுது செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு நெடியோன் அறியா அடியார்தாம் நிகழும் தவத்தீர் உமை காணும்படியால் வந்தோம் உத்தராபதியோம் எமை பரிந்து ஊட்ட முடியாது உமக்கு. பரிந்துனா அன்புன்னு அர்த்தம். என்னை அன்போட ஊட்ட முடியாது, ஏன்னா என்னுடைய சாப்பாடு மாம்சம் சார்ந்த உணவாக இருக்க போகிறது, அதனால் அது உன் மனையில் செய்ய முடியாது, அதற்கு செய்வதற்கு உமக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, அதனால் பரிந்து ஊட்ட முடியாது. செய்கை அரிது, அரிய செய்கை. ஒண்ணாது, ஒண்ணாதுனா பொருத்தம் இல்லாது, நடக்க முடியாது, உன்னால் செய்ய முடியாதுன்னு அர்த்தம் பண்ணிக்க வேண்டியதான். என்று மொழிந்தருள. முதல்ல சாமி என்ன பண்ணிக்கிறாரு, மன்னிப்பு கேட்டுக்கிறார். அதில் பயத்தை பாருங்க. அதாவது என்ன பரிந்து விட்ட உமால முடியாது அப்படின்னு சொன்னாது, உடனே எடுத்தோடனே என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் என்னால் முடியும்னு சொல்லலை, பெருமானே என்னை முதல்ல மன்னிச்சிருங்க, ஏன்னா நீங்கள் முதல்ல என்ன சாப்பிடுவீங்கன்னு தான் அப்படின்னு முதல்ல கேட்டிருக்கணுமே தவிர்த்து உங்களை சாப்பிட வாங்கன்னு நான் கூப்பிட்டுருக்க கூடாது அப்படிங்கிறார் இல்லையா? முதல்ல அதை தான் நான் செஞ்சுருக்கணும். நீங்கள் என்ன விருப்பப்படுவீங்க, சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாச்சு, உங்களை அழைச்சிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டா சமைக்க முடியும் இல்லையா? உங்களுக்கு என்ன சமைச்சா சரியாக இருக்கும், வேண்டும் பணியாதுங்கிறத தான் நான் முதல்ல கேட்டிருக்கணும் அப்படிங்கிறார். எண்ணாது அடியேன் மொழிந்தேன் நீர் அமுது செய்யும் இயல்பு அதனை கண்ணார் வேடம் நிறை தவத்தீர் அருளி செய்யும். கண்ணார் வேடம் நிறைதவத்தீர், இதுதான் அப்பர் சாமி சொன்னாங்க, கண்ணார காண்பார்க்கு ஒரு காட்சியான் காணார். அப்படி கண்ணிறைந்த காட்சியாக வந்து எழுதிடக்கூடிய பெருமானே உத்தராபதியாரே, நீங்கள் எந்த விதமாக அமுது செய்வீர்கள், அதை எமக்கு அருளி செய்ய வேணும். முதல்ல என்னுடைய தவறு, நான் கேட்காமலே உங்களை சாப்பிட கூட்டுட்டேன்னார். என்னாது அடியேன் மொழிந்தேன் மொழியேன் நீர் அமுது செய்யும் இயல்பு அதனை கண்ணார் வேடம் நிறைதவத்தீர் அருளி செய்யும் கடிது அமைக்க. வேகமா சொல்லுங்க, சொல்லுங்க, நான் வேகமாக சமைச்சிட்டு வர்றது அந்த மாதிரி சொல்லுங்கன்னார். தன்னார் இதழி முடியார் தம் அடியார் தலைப்பட்டால் தேட உண்ணாதனவும் உலாகும் அருமை இல்லை என உரைத்தார்.
இந்த இடத்துல கீழே என்ன சொன்னார் சேக்கிழார் சார்? சிறுத்தொண்ட நாயனார் தன்னை ஒரு அடியவர் என்று சொல்லிக் கொள்வதற்கு தகுதி இல்லை என்று சொல்லிக்கிட்டார். இந்த இடத்துல என்ன சொல்றாரு? தான் சிவபெருமானுக்கு அடியவன் என்பதை சொல்லிக் கொள்கிறார். பெருமானுடைய அடியவனாக இருக்கிறதுனாலையும் பெருமானுடைய அடியாராகிய உங்களை அமுது செய்விப்பதற்காகவும் ஒரு காரியத்தை நம்ம தேடணும் என்றால் அது நிச்சயமாக கிடைக்காமல் போக போகிறது கிடையாது, நிச்சயமாக நமக்கு அது கிடைக்கும் என்பதை சொல்லுகின்றார். தன்னார் இதழி முடியார் சிவபெருமான குறிக்கிறது. தன்னார் அப்படிங்கிறது குளுமை, இதழி முடி, இதழிங்கிறது கொன்றைப்பூ, அது கூடியிருக்கக்கூடிய சுவாமி. அடியார் தலைப்பட்டால், தலைப்பட்டால்னா முயற்சின்னு அர்த்தம் இந்த இடத்துல. தலைப்பட்டார் தீரத்திறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற அவர்னார். அப்போ தேட ஒண்ணாதனவும் உள ஆகும், கிடைக்கவே முடியாத கூட கொண்டு வந்துடலாம். வான உலகத்திலேருந்து அமுதத்தை கொண்டு வந்தால் கூட கொண்டு வந்துடலாம். அடியாருக்கு கொடுக்கணும்னா அது பெரிய காரியம் இல்லை. நீங்கள் அருளி செய்யும் அருமை இல்லை என உரைத்தார். சாமி பாருங்க, கேட்கும்போது உன்னால் முடியாதுன்னார். என்னால் எல்லாம் முடியும்னு சொன்ன உடனே தான் அடுத்தது கண்டிஷனை சொல்ல ஆரம்பிக்கிறார். அரியது இல்லை என கேட்ட பொழுதில் அழகு பொழிகின்ற பெரிய பயிரவ கோலப் பெருமான் அருளி செய்வார். சிரிக்கிறாருன்னு அர்த்தம் பண்ண சாமி அந்த இடத்துல. ஒரு சொன்னதே இவர் என்ன நம்ம கேட்க போகிறோங்கிற விவரம் தெரியாமல் இவர் பேசிகிட்டு இருக்காரே அப்படிங்கிறது மாதிரியான ஒரு குறிப்பு அதுக்குள்ளே இருக்குது. சிரிப்பு தான் அது அழகு பொழிகின்றனர். ஏற்கனவே அணிமுறுவல் வெயிலரிப்பன்னார் இல்லையா, பெருமானை பற்றி பேசும்பொழுது அணிமுறுவல் வெயிலரிப்பன் காட்டினார். அப்போ பெரிய பயிரவ கோலப் பெருமான் அருளி செய்வார் அழகு பொழிகின்ற. அது உத்தராவதியோட திரும்பி நீ முகத்தவே பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. அது அவர் இருக்கக்கூடிய அந்த வேட பொழிவு, கண்ணை திறந்திருக்காரா மூடிருக்காருன்னே தெரியாது. அப்படி ஒரு அழகான ஒரு கோலத்தில் இருப்பார் சாமி பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் அப்படி சாட்சிக்கிட்டு நிற்பார், அப்படி இப்படி சாட்சிக்கிட்டு இருக்காப்புல தான் இருப்பார் உத்தராபதியார். அது காரணம் இப்படி சூளத்தை இங்கே இடுக்கி வச்சிருக்கிறதுனால சூளம் அவங்க தெரியும்னா பின்பக்கத்துலேருந்து சூளம் எட்டி பார்க்கும். சூளத்துடைய காம்பு இந்த இது வழியாக கக்கத்து வழியாக உள்ளே வரும். இப்படி தான் பிடிச்சிருப்பார். இதெல்லாம் தெரியாது, நம்ம பார்க்க முடியாது. இந்த கையில் கபாலம் வச்சிருப்பார், அயன் கபாலம் வச்சிருக்கிறாரு. இந்த கையில் உடுக்க வச்சிருக்கார். இந்த கோலம் தான் நம்ம தரிசனமாகும். முழு அலங்காரத்தில் தான் காட்சி கொடுப்பார். காலையில் வெள்ளை சாத்திக்கு போனீங்கனாலும் சந்திரகாப்போட தான் காட்சி கொடுப்பார். சோளம், தமருகம், அந்த ஓடு எல்லாத்துலேயும் சந்திரத்தை வச்சு அப்படி இருப்பாங்க. முகம் மட்டும் தெரியும். சாயந்தரம் புறப்பாட்டில் பார்த்தீங்கனாலும் சூடம் காய்ச்சி கொடுக்கும், மற்றதெல்லாம் காய்ச்சி கொடுக்கும். மற்ற உடம்பு ஃபுல்லாக அங்கி போட்டிருப்பார். அதில் முழு தரிசனம் அவன் பார்க்க முடியாத ரகசிய திருமேனி. ரகசியமாக தான் சில முத்திரைகள்லாம் அங்கே காட்டுறாங்க. சில ரகசியமான பத்ததியை கூட உண்டு என்று கூட சொல்கிறார்கள் விசாரித்த வரைக்கும். உத்தராபதியார் பூசை பண்ணுறதுக்குன்னு பொதுவான முறை இல்லாமல் சில ரகசிய பத்ததிகள் உண்டு என்றெல்லாம் கூட சொல்கிறார்கள், கேள்விப்பட்டேன். அதனால் பெரிய பயிரவ கோலப் பெருமான் அருளிச் செய்வார். சாமியே நாயனாரை பார்த்து கூப்பிடுறார். சரி, இது வரைக்கும் சிறுத்தொண்டனே அப்படின்னாரு. சிறுத்தொண்டரான்னு கேட்டார். அப்புறம் என்ன சொன்னார்? நிகழும் தவத்தீர்னார். இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சவனே சிறுத்தொண்டாங்கிறார் சாமி பார்த்து, இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒன்னேங்கிறார் கூப்பிடும்பொழுது. யாம் பரியும் தொண்டீர், தொண்டீர்னா தொண்டரே, நீ எப்பேற்பட்ட தொண்டன், எனக்கு ரொம்ப விருப்பமான தொண்டன்னு சொல்லுகிறார் சாமி தன்னை, இல்லையா? யாம் பரியும் தொண்டீர் மூவிருது கழித்தால் பசு வீழ்த்திட உண்பது உரிய நாளும் அதற்கு இன்றால் ஊட்ட அரிதாம் உமக்கு என்றார். சாமி சொல்லுகின்றார், யாம் பரியும் தொண்டனே சிறு தொண்டரே, நாம் 6 மாதத்துக்கு ஒரு முறைத்தான் உணவு அருந்துவது. அதைத்தான் நம்முடைய வழக்கமாக வைத்திருக்கிறோம். அது எங்கள் ஆச்சாரம். அது மூவிருதுனா 3 3 3 2 அப்படின்னு அர்த்தம். 3 2 6 மாதம். அப்படி 6 மாதத்துக்கு ஒரு முறைத்தான் நான் சாப்பிட்றது. அந்த 6 மாதம் கழித்து நான் சாப்பிடுவதற்குரிய தினமும் இன்று சொல்லுகிறார். இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. அப்போ என்ன அர்த்தம்? சாப்பிட்றதுக்காக தான் உன்னை தேடியே வந்திருக்கேன்னு அர்த்தம். ஆனால் கீழே சாமி என்ன சொன்னார்? அடியேன் மனையில் எழுந்தருளி அமுது செய்ய வேண்டும் கேட்ட பொழுது, நெடியோ நடியார் அடியார்தாம் நிகழும் தவத்தில் உம்மை காணும்படியால் வந்தோம். உன்னை பார்க்க தான் வந்தேனே தவிர்த்து சாப்பிட வரலன்னார். சாப்பிட வராதவர் இந்த கண்டிஷனை ஏன் சொல்லணும்? 6 மாதத்துக்கு ஒருத்தர் நம்ம சாப்பிட்றது. நான் நேற்று சாப்பிட்டுட்டேன்னு சொல்லலாம், நாளைக்கு தான் சாப்பிடுவேன்னு சொல்லலாம். இப்போ என்ன சொல்கிறாரு? 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்றது, அந்த நாளும் இன்னைக்கு தான் அப்படிங்கிற. அப்போ சாமி இன்னும் உசுப்பா ஏற்றுறாரு இன்னும், இல்லையா? ஏன்னா காயச்சண்டிகைன்னு ஒருத்தி இருக்கிறா, சிலப்பதிகாரத்தில் வருவா ஒருத்தி காயச்சண்டிகைன்னு. அவளுக்கு வந்து யானை தீன்னு ஒரு பெரும் பசி ஒன்று வரும் அவளுக்கு. அது ஒரு முனிவர் ஒரு சபிச்சு விட்ருவார். சீர்காழியில் இருக்கிற முனிவர் ஒருத்தர் சபிச்சிருவார். நெல்லிக்கனி ஒன்று இருக்கும். அந்த நெல்லிக்கனி 12 வருடத்துக்கு ஒரு தடவை தான் அந்த நெல்லிக்கனி காய்க்கும். இதே கதை மகாபாரத்லேயும் வரும். உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும்னு ஒரு வரி அதில் உண்டு, மல்லிபாரத்தில் வரும். அங்குள்ள நான் போவேன், நான் போ, அந்த நெல்லிக்கனியை மிதித்து நாசப்படுத்திடுவா. அதனால் என் பசியோடு என்னை வச்சதுனால நீயும் பெரும் பசியோடு திரிவாய் போ அப்படின்னு சொல்லி அவர் சபிச்சு விட்டார். அதெல்லாம் காயச்சண்டிகையாக போவா. காயச்சண்டிகை மணிமேகலையில், அது சிலப்பதிகாரம் சொல்லிட்டா மணிமேகலையில் வரும். அந்த அவள்கிட்ட ஆதிரைகிட்ட சாப்பாடு வாங்கி போட்டு அச்சயபத்திரத்தில் வாங்கி சாப்பிட்டோன்னே தான் பசி அடங்கும்னு அதில் மணிமேகலையில் வரும். அதுபோல் இப்படி 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்றார். அப்போ ஒல்லியாக தானேங்க இருப்பார். அப்புறம் என்ன மாதிரியா இருப்பார்? அப்புறம் பத்தி இருக்கும் எல்லாம். 6 மாதத்துக்கு ஒரு சாப்பாடுனா எல்லாம் ஒன்றுமே இருக்காது, சதையே இருக்காது, ஒன்று மாதிரி எலும்பு தான் இல்லையா?
அரியது இல்லை என கேட்ட பொழுதில் அவரால் எதுவும் முடியும்னு சொன்னோடனே அவர் சொல்கிறார், மூவிருது கழித்தால் பசு வீழ்த்திட உண்பது அப்படின்னார். மூவிருது கழித்தால் போது 6 மாதத்துக்கு ஒரு முறை பசுவை வீழ்த்தி தான் நான் சாப்பிட்றது அப்படிங்கிறார். பசுனோடனே பசுமாடு அப்படின்னு சாமி நினச்சிக்கிறார். அதுக்கு ஏன்னா முதல்ல பயப்படுவோம். இப்போ இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது ஆடு வெட்டினாங்க கோழி வெட்டினாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கெல்லாம் எல்லாரும் ஆவுங்கிறாங்க எல்லாரும். இப்போ பசுங்கும் போது நம்ம எல்லாரும் ரொம்ப பயப்படுவோம். ஏன்னா பசு கொலைங்கிறது நம்ம சமயத்தில் மிகவும் கண்டிக்கப்பட்ட ஒன்று, தடுக்கப்பட்ட ஒன்று பசு கொலைங்கிறது. ஆமாவின் ஊனை செகுத்த துட்டாரும்னார் அருணகிரிநாத பெருமானார். பாவங்கள்லாம் லிஸ்ட் போடுறார், எந்தெந்த பாவங்கள்லாம் இணையான பாவம்னார். ஆச்சார வீண குதர்க்க துட்டரும் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டரும் மா ஆவேச நீரை குடித்த துட்டரும் பரதாரம் கூசாது நாமென பொசித்த துட்டரும் மாதாபிதாவை பழித்த துட்டரும் கோமாள நாயின் கரை பிறப்பினில் உழல்வாரே. நாயா பிறப்பான்னா அதுலேயும் நாயா பிறக்கிறதுல எப்பேர் பண்ண, எங்கே நாயா பிறப்பான்? நல்ல பெரிய பணக்கார வீட்டில் பில்கேட்ஸ் வீட்டில் நாயா பிறந்தா நம்ம பிறவியோட வசந்த பிறவியாயிடும் அது இல்லையா? அப்போ எப்படி நாயா பிறப்பாங்கிறாரு? கோமாள நாயா பிறப்பானா? கோமாளித்தனம் பண்ணுற நாயானா என்ன அர்த்தம்? பைத்தியக்கார நாயா பிறப்பாங்கிறார். பைத்தியம் பிடிச்ச நாயா யாரெல்லாம்? ஆச்சார வீணர், ஆச்சாரத்தை பின்பற்றாதவன், ஆச்சார ஒழுக்கத்தை படி வாழாதவன். அப்புறம் பசு மாம்சம் சாப்பிட்டவன், ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்னார். அடுத்தது ஆவேச நீரை குடித்த துட்டர்னா, லிக்வயர் இல்லையா? அதுக்கு ஆவேச நீர்னு பேர் வைக்கிறார் அருணகிரிநாத பெருமான். சரக்கு அடிக்கிறாங்களே அதுக்கு ஆவேச நீர்னு பேர் வைக்கிறார் சாமி. ஆவேச நீரை குடித்த துட்டரும்னர். அப்புறம் பரதாரம் கூசாது நாவேன பொசித்த துட்டர், அடுத்தவனுடைய மனைவியை ஏறெடுத்து பார்த்தவன்னா கூசாமல் பார்த்தவன். அடுத்தது தமியோசம் கூசாதுனர், அடுத்த தனியாக இருக்கிறவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணிக்கிறவன். அப்புறம் மாதாபிதாவை பழித்த துட்டர், தன்னுடைய தாயும் தந்தையும் இகழ்ந்தவன். இதெல்லாம் ஒரே பாவத்தில் வச்சுட்டாருங்க. குடிக்கிறதுக்கு என்ன பாவமோ அதே பாவம் அம்மா அப்பாவை திட்டினதுக்கு வருது. அம்மா அப்பாவை திட்டிவிட்டு குடிச்சிட்டு அதுக்கு பசு மாம்சத்தை சைடிஷாக எடுத்துக்கிட்டான்னா இப்போ இவனை எதில் வைக்கிறதே தெரியல போ இல்லையா? ஏன்னா அத்தனை இது நடக்கிறதாலே இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது உலகத்தில்.
இந்த லிஸ்ட் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் 10 15 போடுங்க.
அது இன்னொன்று, இவர் ராமலிங்க சாமி சொல்வார், மனுமுறை கண்ட வாசகம் ஒன்று. அது சொல்வார், நல்ல ஒரு மனதை நடுங்கச் செய்தேனோ, நட்டாட்டில் கையை நழுவ விட்டேனோ, வழியை வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, வரவு போக்கொழிய வழி அடைத்தேனோ, களவு செய்வார்க்கு உழவு சொன்னேனோ, கற்பம் அது கற்பு இழந்தவளே கலந்திருந்தேனோ, கருக்கொலை செய்து கழித்திருந்தேனோ, அப்படிலாம் அதில் வரும். அதில் எல்லாத்திலும் ஒன்று வந்துடும். நம்ம கன்றுக்கு பால் ஒட்டி கட்டி வைத்தேனோ அதில் வந்துடும். எல்லாரும் காஃபி டீ குடிக்கிறவங்க பூரா அதில் வந்துடும் அதில் இல்லையா?
அது இஞ்சி டீ.
அது மாதிரி பசுவை வீழ்த்துவது பசுவை கொல்லுவது என்பது தடுக்கப்பட்ட ஒன்று. பசு தெய்வம் இல்லையா? உலகத்தில் உள்ள தேவர்களெல்லாம் உறையும் இடமல்லவோ சுரபின்னார் சேக்கிழார் சாமி. பசு வீழ்த்திட உண்பது உரிய நாளும் அதற்கு இன்றால். இன்னைக்கு தான் அதுக்குரிய தினம். உட்ட அரிதாம் உமக்கு என்றார். உன்னால் அது முடியாது. நீ பசுவை கொல்லுவியா? உன்னால் அது முடியாது. ஊட்ட அரிது, உன்னால் முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறார், ஊட்ட அரிதுன்னா அதில் என்ன சிரமம் இருக்குது? பசுவை கொல்றதுங்கிறது பாவம், மகா பாவமான காரியம். ஆனால் அந்த பாபகாரியம் கூட அடியார் வழிபாட்டில் அந்த பாவத்தை விளைவிக்காது என்பதுக்கான அர்த்தம். அதுக்கும் தயாராக இருக்கார்ல சாமி. இப்போ இங்கே பிரதானம் என்னப்பா? அடியார் வழிபாடு தான் அவருக்கு மாகேஸ்வர பூஜைத்தானே தவிர்த்து அதில் சைடில் விளையிறதெல்லாம் கிடையாது இங்கே. அதனால தான் சொல்லுகிறார், பெருமானுடைய பூசையில் செய்யக்கூடிய, அதாவது திருவிழிகால் பூசும் நீரு சாந்தமன கொல்லும் புராணுக்கு ஆகும் பணிகள் ஆசில் நல் அறமாவது அறிய வருமோ உமக்கு அப்படின்னு தண்டியடிகள் நாயனார் கேட்கறது மாதிரி வச்சிருக்கார் சேக்கிழார் சாமி. சிவபெருமானுக்காக செய்யக்கூடிய பணிகள் எல்லாமே என்னது? ஆசில் நல் அறம்னர்.
தட்சணையும் சண்டேஸ்வரம் கம்பேர் பண்ணி
ஆமாம், நரரிடை பாலன் செய்த தீமைதான் நன்மையாய்த்தின்னர். பரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாக நரரிடை பாலன் செய்த தீமைதான் நன்மையாய்த்தின்னர். அப்பாவை கொன்னார், அது வேதியன் பிராமணனை கொன்னாலே பிரம்மகத்தி, அப்பாவை கொள்றது அதை விட பெரிய பாவம். ரெண்டும் சேர்த்து செஞ்சார் இவர். உடனே கூப்பிட்டு செய்வார், என்ன பண்ணார்? நம்போருட்டு ஈன்ற தாதை தாள் எரிந்தாய், இனி உமக்கு அடுத்த தாதை நாம் அப்படின்னார். நான் தான் மேலே அப்பான்னார். தக்ஷன் என்ன பண்ணா? ஹோமம் தானே பண்ணா, வேள்விக்கு நல்ல காரியம் தானே, அதை போய் எரிச்சிட்டார். தேயிரிய திகழ்தக்க வேள்வியெல்லாம் சிதைத்தானே உதைத்தவன் தன் சிரங்கொண்டானே நாவெரிய மடைநவின்ற நல்லாற்றானே நானடியை நினைக்கப்பட்டு உய்ந்தவாறு என்னார் அப்பர் சாமி. அதனால் இந்த பசுவை கொல்லுவதற்கு இவர் தயங்குவார் போலும். அவர் தயங்குவாரா? அவர் தயங்க மாட்டாருன்னு சாமி தெரியாதா? தெரியும். ஆனால் நமக்கு தெரியாதல்ல. அதுக்காக தான் இதெல்லாம் வைக்கிறாங்க. நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்புறம் அவருடைய பெருமையை, சிறுத்தொண்ட நாயனாருடைய பெருமை. அதனால் உன்னை சாமி நினச்சிக்கிறார். ரொம்ப சந்தோஷம் பெருமானே, நீங்கள் ஏதோ வேற ஏதோ கேட்டுறீங்க போட்டிருக்கு நான் நினச்சிக்கிட்டேன். திடீர்னு போய் மலேசியாவில் போய் இன்னொன்று இங்கே ரோட்டில் வைக்கிறாங்க, என்னது அத்தோவா டத்தோவா டத்தோ, அது ஒன்று வாங்கிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது? நான் போ பர்மாவா அது ஏதோ சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வெளிநாட்டு ஐட்டத்தை கொண்டு வந்துட்டா நான் என்ன பண்ணுறது இப்போ? அதனால் பயந்துக்கிட்டே இருந்தேன். நீங்கள் ஏதாவது என்னால் முடியாத கேட்டுறீங்களோன்னு நான் அச்சம் இருந்தேன். இப்போ என்கிட்ட இருக்கிறத நீங்கள் கேட்டிருக்கீங்க. என் கொட்டாயை வந்து பாருங்கள், எத்தனை பசு நிற்கிதுன்னு பாருங்க.
அதில் கன்று போடாத சினையாக இருக்கிற பசுக்கள் உண்டு, கன்றுக்கு இப்போ போட்டு பால் கொடுத்து கொண்டிருக்கிற பசுக்கள் உண்டு, கன்றுக்குட்டியை வளர்த்துட்டு பால் மறந்த பசுக்கள் உண்டு, சினையே ஆகாத கண்ணு இளம் பசுக்கள் உண்டு. இப்படி பல வகையான பசுக்கள் இடத்து உண்டு. அதில் எதை உங்களுக்கு வேணுமோ அதை என்னால் உங்களுக்கு சமைச்சு கொடுக்க முடியும் என்கிறார் இல்லையா? சால நன்று. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இன்னைக்கு கேட்டது எனக்கு இப்போ. ஏன்னா அரியது இல்லைன்னா நான் பயந்துட்டேன் இல்லையா? எங்கேயாவது வெளிநாட்டில் இருக்கிறத கொண்டு திடீர்னு கேட்டால் நான் எங்கே என்ன பண்ணுறது இப்போ? எப்படி கொடுக்கணும்? அதான் சாப்பிடுவேன் அப்படின்னா முடியாது. திரும்ப மேகி நூடுல்ஸ் வேணும்னு கேட்டால் என்ன பண்ணுறது இப்போ? அந்த காலத்தில் அது கிடையவே கிடையாது இப்போ இல்லையா? அந்த காலத்து மேகி நூடுல்ஸ் எது? இடியாப்பம் தான் இல்லையா? அப்படி கேட்டாலாம் பண்ணுறது போல. அதெல்லாம் கிடச்சிருக்காது. திருச்செங்காட்டங்குடி வேறு ரூரல் பிளேஸு, இல்லை போய் வாங்கிட்டு வரணும். இவர் ஒரு நாள் தாங்கிறாரு, போயிட்டு வந்து திரும்பி வர்றதுக்குள்ளே நாள் போயிட்டுனா சாப்பிட மாட்டார். சாமி பயந்துட்டாங்க ரொம்ப. இவர் பசுனோடனே அப்பா நம்மகிட்ட தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சால நன்று முன்னிறையும் உடையே நம்மிடத்தே மூவகை பசு கூட்டம் உண்டு அப்படிங்கிறார். இதுக்கு அழகாக உரை சொல்லுவார் சிகேசையா, ரெண்டு சொல்லுவாங்க. அதான் கன்று போட்டு பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பசுக்கள், பால் கறவை நின்ற பசுக்கள், சினையாக இருக்கக்கூடிய பசுக்கள்.
நம்ம மடத்து புக்கில் வந்து பசு, ஆடு, எருமை.
அப்புறம் இன்னொரு உரை ஆடு பசு எருமை இப்படியாக இருக்கக்கூடிய எப்படினாலும் வச்சுக்கலாம்.
எருமை.
மூவகை நிறை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆடாக இருந்தாலும் சரி, இப்போ பசுனா உயிர் தானே, அதில் ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, எருமையாக இருந்தாலும் சரி. எருமையை சாப்பிடுவாங்களா? சாப்பிடுவாங்க. கேரளாலாம் அதுதான் ரொம்ப ஃபெமிலியரான டிஷ். அது போத்து போத்தும்பாங்க. போத்துன்னா எருமை மலையாளத்தில். அந்த இது பஞ்சவாத்தியம் வாசிக்கிறாங்கல்ல சாமிக்கு, அதுக்கு எருமைத்தோலை தான் அதில் கட்டுவாங்க. டொம் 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 டொம்னு அடிக்கிறது. அதனால் சால நன்று முன்னிறையும் உடையேன் தாழ்வு இங்கு எனக்கு இல்லை. பயந்துட்டேன் பெருமானே, நீங்கள் என்னால் திடீர்னு திருச்சிராப்பள்ளியில் கிடைக்கிற ஒரு ஐட்டத்தை கொண்டு வாங்கன்ட்டா என்ன பண்ணுறது இப்போ? திருச்சிராப்பள்ளி போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் இப்போ? ஒரு இன்னைக்கு என்ன காரா ஹெலிகாப்டர் இருந்தால் கூட போயிட்டு வந்துடலாம், அதுக்கும் வழி இல்லை இப்போ இந்த காலத்தில். அதனால் கிடைக்காத ஒரு பொருளை சொல்லிடுறீங்களோன்னு பயந்துட்டேன் பெருமானே. தாழ்வு எனக்கு இல்லை. ஆழம் உண்டார் அன்பரு உமக்கு அமுதாம் பசுத்தான் இன்னது என ஏல அருளிச் செய்யப் பெற்றால் யான் போய் அமுது கடிது அமைத்து காலம் தப்பாமே வருவன் என்று மொழிந்து கை தொழுதார். பெருமானே, நம்மிடத்து எல்லா வகை பசுக்களும் இருக்கு, தாங்களுக்கு அதில் எதாவது இன்னும் கண்டிஷன் இருக்கும் போல் இருக்குன்னு அவர் சாமி முடிக்கல. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, பீடிகை போட்டுக்கிட்டு தான் இருக்காரு தவிர்த்து இந்த பசு தான் எனக்கு வேணும் அடிச்சு கொண்டாங்கள கேட்கல. அதனால் உமக்கு அமுதாம் பசுத்தான். நீங்கள் இப்படி கேட்குறீங்கிறதுனால எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை சுவாமி. சாமிகிட்ட ஒரு வார்த்தை போகிறார் சிறுத்தொண்ட நாயனார். இது வந்து சேக்கிழார் சாமி வைக்கிற ஒரு நக்கல், இது உத்தராபதியார் பண்ணுற நக்கல். இது இவர் விஷத்தையே திம்பார், வேற ஏதாவது திங்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம் அது இல்லையா? நான் ஆழம் உண்டார் அன்பர்னார் வரை. இந்த உட்கார்ந்துருக்கிறது உத்தராபதியாகி அன்பர் தானே, அடியார் தானே இப்போ. அதனால் ஆழம் உண்டார் அன்பர்னா இவங்க சாமி விஷத்தையே சாப்பிடுவாங்கங்கும் போது இவங்க அடியார் எல்லாத்தையும் தான் திம்பாங்க அப்போ. அதனால் ஒன்றும் அதுக்காக பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னார். ஆழம் உண்டார் அன்பர் உமக்கு அமுதாம் பசுத்தான் இன்னது என ஏல அருளி செய்தால், ஏலனா பொருத்தமாக, அருளி செய்யப்பெற்றால் யான் போய் அமுது கடிது அமைத்து, போய் சீக்கிரமா சமைச்சிட்டு வந்துடுவேன், காலம் தப்பாமே வருவே. இது பாருங்க, அடியார் வந்து சாப்பாடு கேட்குறாரு. என்ன சாப்பாடுன்னு ஒன்று, என்ன அவங்க மாம்சம் சாப்பிட்றாங்கிறாங்க அப்படிங்கிற ஆராய்ச்சி கூட இல்லை இல்லையா? நம்ம ரசம் கேட்டாலே ரசம் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் தாமதம் ஆகும் இல்லையா? இப்போ தான் ரசம் வந்துச்சு, அதுக்குள்ளே என்ன இங்கே தான் ரசம் வந்துச்சு முன்னாடியே கேட்டிருக்கலாம்ல அப்படிம்பாங்க. அடியார் உட்காந்து அமுது செய்கிற இடத்துல இந்த மாதிரியான முகசுளிப்புகளை நாம் பார்க்குறோம். ஆனால் இங்கே என்ன சாப்பிடுவாங்கிறார் இவர், பசுவை சாப்பிடுவேங்கிறார். ஒரு முகச்சுளிவு கூட இல்லை. ராமரை சொல்கிறாங்க எல்லாரும், அன்றால இருந்தால் தாமராயின் மலர்ந்தது அம்மான்னு கம்பராமாயணம் சொல்லுகிறது. ராமர் இருந்தார் அப்படி போய் அவங்க அப்பா பார்க்க போகிறார் ராமர் பட்டாபிஷேகத்துக்காக. கைகேசி எதுக்கு நின்றுட்டு இருக்கு? கைகேசி சொல்லுது, அவர் உள்ளே தூங்கிட்டு இருக்கார். ஆழிசூழ் கடல்கள் ஆழிசூழ் உலகையெல்லாம் தாழிருஞ்சடைகள் தாங்கி 72 ஆண்டிலே வருவாய் அப்படின்னு போய் இருந்துட்டு வான்னு ஆரம்பிச்சார். கானகத்தில் போய் இருந்து புழிசும் கானகம் நன்னி துறைகளெல்லாம் படிந்து வா அப்படின்னு உடனே ராமர் என்ன பண்ணார், கையை வாயை பொத்திக்கிட்டு சொன்னாராம், இதுக்கு நீ எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா சொல்லணும்னு அவசியம் இல்லைம்மா, நீ சொன்னதையே நான் மீற மாட்டேன், அதுக்கு அவரு தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடையும் கொண்டனன்னு போகிறார். திரும்பி வந்து சொல்லிட்டு கூட போக மாட்டாராம். விடையும் கொண்டனன் அப்படின்னு கிளம்புனாருங்கிறது சொல்கிறாங்க. அவருடைய முகமானது எப்படி இருந்துச்சான், பட்டாபிஷேகம்னு சொல்லும்போது எப்படி இருந்ததோ அதே மாரி தான் காட்டுக்கு போகணும்னு சொல்லும் போது இருந்துச்சுங்கிறார். தாமரைப்பூலேருந்து கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் இருந்ததுன்னு அவரை பற்றி காமிக்கிறாங்க. அதாவது பரவாயில்ல, இது மாம்சம் அப்போ கூட சாமி முகத்தை மாற்றலை, பசு அப்பயும் முகத்தை மாற்றலை, அடுத்தது பிள்ளைங்க போகிறாரு அதுக்கும் முகத்தை மாற்ற போகிறதே கிடையாது இப்போ இல்லையா? அப்படி இருக்குது இந்த அடியாருடைய லட்சணம்.
காலம் தப்பாமே வருவேன் என்று மொழிந்து கைதொழுதார். பண்பு மிக்க சிறு தொண்டர் பரிவு கண்டு பயிரவரும் நண்பு மிக்கீர். ஏங்க, ஒருத்தர் சாமிக்கும் ஃப்ரெண்டாக இருக்காரு, அவரோட அடியாருக்கும் ஃப்ரெண்டாக இருக்கார். என்னங்க அவருடைய பெருமை! கீழே ஞானசம்பந்தர் வந்தார், அப்பவும் ஞானசம்பந்தருடைய நண்பர்னார் சேக்கிழார் சாமி. இப்போ உத்தராபதியாரே கூப்பிட்டு சொல்கிறார், நண்புமிக்கீர். நண்புனா ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். சுந்தரமூர்த்தி சாமி சொன்னார், நம்மை உமக்கு தோழமையாக தந்தனம்னு. அப்போ நம்மகிட்ட இன்னொரு தம்பரான தோழர் இருக்கார், அது சிறுத்தொண்ட நாயனார்னு இப்போ தான் தெரியுது நமக்கு, இல்லையா? நம்மகிட்ட ஒரு தம்பரான தோழர் தான் இருக்காரோ இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், இல்லையா? ஏன்னா சாமியை நேராக சொல்கிறார் பாருங்க இந்த வார்த்தை. இது வரைக்கும் சேக்கிழார் சாமி பல இடங்களில் ஞானசம்பந்தருக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க, ஞானசம்பந்தருக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னு தான் காட்டிகிட்டே இருப்பார். இந்த பாட்டில் சாமியே சொல்லுகிறார், நண்புமிக்கீர், என்னோட ஃப்ரெண்டு, நீ தான் என்னோட ஃப்ரெண்ட் அப்படிங்கிறார். பயலர்க்கும் பீடார் தோழமை அளிக்கும் பெருமான் உறையும் கோயில் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் கழுமலத்தில் பாறார். பீடார் தோழமை அளிக்கும் பெருமான். அடியார்களுக்கு சுவாமி என்னத்தை கொடுப்பாராம்? தோழமை கொடுப்பார். எல்லாருக்குமே சாமி தம்பரான் தோழனா ஆவார். நம்ம எல்லாருமே தம்பரான் தோழர் ஆக முடியும் தவம் இருந்தா, இல்லையா? யார் மாதிரி தவம் இருக்கணும்? சுந்தரமூர்த்தி சாமி தவம் இருக்கணும் அப்படின்னா சிறுத்தொண்ட நிறைய பேர் தவம் இருக்கணும். ரெண்டு பேரும் நம்மளால முடியாத காரியம். அப்போ அந்த போஸ்டிங் ஆசைப்படாமல் மரியாதை இருந்தது நல்லது, இல்லையா? நண்பு மிக்கீர் நாம் உண்ணப்படுக்கும் பசுவும் நரப்பசுவாம். நரன், நரன்னா மனுஷன்ல அப்படிங்கிறார். இப்போதான் யோசிக்கிறார் சாமி. இப்போ கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி ஆகிட்டு போட்டிருக்கு சாமிக்கு. கொஞ்சம் புதுசாக ஏரியாவிலே இல்லாத கதையாக இருக்கே இது வரைக்கும், இல்லையா? சரி, மாட்டுக்கறினா பரவாயில்ல, அந்த இடத்துக்கு போனாக்க இந்த இடத்துல ஆற்று ஓரத்தில் குளத்து ஓரத்தில் எங்கேயாவது வெட்டிகிட்டு இருப்பாங்க, கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, வாங்கிட்டு வந்துடலாம், இல்லையா? சரி, ஒரு பன்றிக்கறி கேட்டிருந்தா கூட அங்கே இடத்துல எங்கேயாவது உரிச்சு காலில் வச்சுருப்பான், அடுத்தடுத்து கேக்கு மாதிரி வெட்டி வச்சுருப்பாங்க, இல்லையா? அப்படி தானே இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதில் பேர் 1 கிலோ வாங்கிட்டு வாங்கன்னு சமைச்சு போட்டுடலாம். இவர் மனுஷக்கறி கேட்குறாரு, அதுக்கு நான் எங்கே போகிறது இப்போ? நரப்பசுவாம், அதுவும் சாதாரண பசு இல்லை, நாம் உண்ணக்கூடிய பசு. உண்பது 5 பிராயத்துள், நாம் சாப்பிடக்கூடிய மனிதன் 5 வயது தான் நிரம்பியவனாக இருக்க வேண்டும். அதுக்கு கூடவும் போயிருக்கக்கூடாது. பர்த்டே கரெக்டாக அன்னைக்கு தான் இருக்கணும், அல்லது அதுக்கு முன்னாடி போயிடக்கூடாது, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது. 5 புராயத்துள் அடங்கி இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அன்னைக்கு, இல்லையா? 5 பிராயத்துள். அடுத்தது உறுப்பில் மறுவில் ரே. 5 வயசுன்னா பிள்ளைன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, ஏதோ ஒரு பிள்ளை கை உடஞ்ச பிள்ளை இருக்குது, கால் உடஞ்ச பிள்ளை இருக்குது, வாய் பேசுகிற பிள்ளை இருக்குன்னா சரி இங்கே இருக்கிறதுக்கு அது போயிடலாம் அப்படின்னு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினைக்காத.
இது மாதிரி இருக்கா ஏதாச்சும்? சரி, அப்படி நினைக்காத. எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்படி பார்க்கும் போத கண்ணில் தூக்கி ஒத்திக்கணுமா இருக்கணும் புள்ள, அப்படி இருக்கணும் புள்ளன்னார். எவங்க வெட்டுவா? தோல் கண்டார் தோலே கண்டார், கண் கண்டார் கண் கண்டவன் அவன் பெத்த பிள்ளைய அவன் கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவர் எப்படி சொல்றாரு? உறுப்பில் மருவு இன்றேல், கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் நகத்துல கூட புண்ணு இருக்கக்கூடாது, உறுப்புல மருவு இருக்கக்கூடாது இல்லையா? அதாவது நம்ம பெத்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தாலும் நல்லா இல்லாத பிள்ளையா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பார்வை தான். என்ன இருந்தாலும் நல்ல பிள்ளைக்கு ரொம்ப ஒரு கிராக்கி இருக்கும் நமக்கு மேலே இல்லையா? கடைசியில் ஒன்று கிடக்க, அது பிறக்காமலே இருந்திருக்கலாம் நமக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது மாரி இருந்ததுன்னா கூட சரி பரவாயில்ல போய் தலையில் விடலாம். இப்போ அப்படியே கேட்குறாரு, இருக்கிறதுல ஒன்றா தான் இருக்கணுமே. அது அடுத்து சொல்ல போகிறார். அது எத்தனை நாள் இருக்கணும்? 5 வயசுக்குள்ளே தான் இருக்கணும். அதில் என்ன இருக்கக்கூடாது? எந்த குறையும் இருக்கக்கூடாது. தங்கத்தில் செஞ்ச பதுவம் மாதிரி இருக்கணுங்கிறார் பிள்ளை. உறுப்பில் மறுவுகின்றேல் அப்படின்னார். சாமி நின்றுட்டு இருக்கார். செத்துனார் வாயை பற்றி கேட்டுகிட்டே இருக்கார். பத்த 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 பத்தன்னு பதைக்க ஆரம்பிக்குது உடம்பு. போதான் மனசு மாறி நோக ஆரம்பிக்குது. இது எப்படி சாத்தியம்? எப்படி எங்கிருந்து இந்த கரியை நான் கொண்டு வர்றது இப்போ? ஏன்னா இவருடைய விரதத்துக்கு தடையாகிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு கண்டிஷன்ஸ்லாம். ஆடு மாடுனா பரவாயில்ல கொண்டு வந்து போட்டுடலாம், யானையாக இருந்தால் கூட வெட்டி போடலாம். வச்சிருப்பார் 10,000 யானை வச்சிருப்பார். எப்படி இருந்தாலும் இவர் ஒரு மனுஷனை வெட்டி, சரி மனுஷனை கூட வெட்டி போடலாம், வாய்ப்பு இருக்குது. பலி கொடுத்துக்கிறது எத்தனை பேர் தானே முன் வருவோம் வீரர்கள். அது களத்தில் பார்க்குறோம். பண்டைய காலத்தில் அரிக்கண்டம் நவகண்டம் என்பதெல்லாம் சகஜம். அதெல்லாம் தன்னைத்தானே வெளியிட்டு கொண்டு சாமி கொடுத்துக்கிறவங்க. அப்படி எத்தனை பேர் மனுஷக்கறி தான் வேணும்னா அதையும் எடுத்து போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர் சொல்கிறது குழந்தை வேணும்னு கேட்குறாரு. அதுவும் 5 வயசாக இருக்கணுமா? 5 வயசுனா டக்குன்னு ஒரு யார் ஞாபகம் வருது? சீராள தேவர் ஞாபகம் வரார். 5 வயசுன்னா சீராள தேவரை போட்டுருவோமா அப்படின்னு நினைக்கிறார் சாமி. அப்போது உறுப்பில் மறுவு இன்றேல், அதோட யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இதுக்கு மேலே இது வந்துடக்கூடாது, இதுக்கு மேலே வந்துடக்கூடாது, இதோட நிறுத்திடணும், இதுக்கு மேலே ஒரு கண்டிஷன் போட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி இவருடைய எண்ணம் இருக்கும் பொழுது ஏற்கனவே புண்ணாகி இருக்கிற நினசில் இன்னொரு வேலத்துக்கு விட்டுற மாதிரி அடுத்து ஒன்று சொன்னாருங்கிறார். அடுத்த கண்டிஷன் சொல்றார். புன் செய் நோவில் வேல் எறிந்தால் போலும் புகழ்வது ஒன்று. இன்னும் நான் ஒன்று இருக்கு, இதோட முடிஞ்சிட்டுன்னு நினச்சிக்காத. அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், நான் வீட்டுக்கு வரலன்னு சொன்னேன், கேட்டியா? ரைட். யாரும் அறிவதென்று இல்லை என்ன, அடுத்து அடியாருடைய தேட ஒன்றாதும் இல்லை என்ன, இப்போ என்னன்னாக்கா நின்றுட்டு இருக்க. ஆனாலும் இதோட முடிஞ்சுன்னு நினைக்காத. இன்னும் மனசுக்குள்ள புண்ணு இருந்தா அந்த புண்ணு மேலே வேலை எரிஞ்சா எப்படி எரியுமோ அது மாதிரி அடுத்த கண்டிஷன் இருக்க போகுது. இன்னும் இருக்குது, சொல்கிறேன் கேள் நான் சாமி.
புன்சை நோவில் வேலெறிந்தால் போலும் புகழ்வது ஒன்று ஒன்றார். சாமி அப்பயும் சொல்றார், எங்கள் சாமி அப்போ கூட என்ன வேணாலும் சொல்லியா, அதை பற்றி என் கவலையே கிடையாதுன்னார். என்ன வேணாலும் பார்த்துக்கோ, 5 வயசுனோடனே நான் முடிவு பண்ணிட்டேன் என்கிட்ட இருக்குன்ட்டார் இல்லையா? 5 வயசுனோடனே என் வீட்டில் ஒன்று இருக்குன்னு சாமி முடிவு பண்ணிட்டார். சொல்ல பாருங்க, ஞானசம்பந்தருக்குள்ளது உறுதி இங்கே பார்க்குறோம். ஞானசம்பந்த பெருமானார் கவின்மருகல் பெருமானே காவாயின்னு ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா. அழுதுட்டு இருக்கவள்கிட்ட போய் என்ன கேட்பான், ஏமா அழுகுறேன்னு தானே கேட்கணும். உலக வழக்கம் தானேங்க. அது சொல்லுது, நான் நிலாவுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, என்னால் போக முடியல, அழுகுறேன். இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? பேசாமல் மூட்டு வந்துட வேண்டியதான், இதை பைத்தியமாக இருக்கும் போல் இருக்குது. இப்போ கேட்கும்போது என்ன பண்ணணும் நம்ம? ஏன் அழுகுறேன்னு காரணத்தை கேட்டுட்டு தான் அழுகுறேன்னு கேட்கணும். கேட்குறோம். ஆனால் ஞானசம்பந்தர் ஏன் அழுகுறேன்னு கேட்கல, பயப்படேல்னார் எடுத்த உடனே. நீ எதுக்காகவும் பயப்படாத, நீ ஏன் அழுவுறியோ அதை என்னால் தீர்க்க முடியும்னு அர்த்தம் உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள அர்த்தம். பயப்படேல் பருவரல் உண்ணும் பரிசு பகர்வாய் சொல்லு, ஏன் அழுவுறேன்னு அப்புறம் அடுத்தது. முதல்ல பயப்படாத, அப்புறம் அழுவாது. நம்ம என்ன சொல்லுவோம், ஏன் அழுவுறேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பயப்படாதுன்னு சொல்லுவோம் நம்ம. அவர் பயப்படேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார். அது இவர் சொன்னார், எந்த அச்சமும் இவர்கிட்ட கிடையாது, எந்த தளர்வும் இவர்கிட்ட கிடையாது. சாமி நினச்சிக்கிறார் புன் சாய்ப புண் மேலே வேலெறிஞ்சது போல இருக்கும்னு இவர் தான் நினச்சிக்கிறார், உத்தராபதி தான் நினச்சிக்கிறார் தவிர்த்து சிறுத்தொழினார் யாதும் ஒன்றும் அரியதில்லை அடுத்து சொல்கிறார் அவர்.